தலைவாசல் நோக்கி எந்த விதமான பொருளும், அதாவது வீட்டுக்கு வெளியில படி இருக்கக்கூடிய அமைப்புல செருப்பு அந்த வாசலை நோக்கியே இருக்கக்கூடாது. அடுத்தது வீட்டில் வரக்கூடிய அமைப்பில் சுத்தமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அந்த மூன்று படிகள் இருக்கு அப்படின்னா ஒரு வீட்டுக்கு அந்த மூன்று படிகளுமே சுத்தமாக கோலமிட்டு சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். கதவு என்று சொல்லக்கூடிய பகுதி, கால் பகுதியில் இருக்கக்கூடிய அணியக்கூடிய அந்த காலணி என்று சொல்லக்கூடிய செருப்பு சனியினுடைய அம்சமாக கருதப்படுகிறது. சனியினுடைய அம்சமாக கருதப்படக்கூடிய காரணத்தினாலே அதை நாம் சரியாகவும் சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும். அது ஒரு அளவிற்கு மேலாக தேய்ந்து போவதோ இல்லை நீங்கள் சொல்வது போல பள்ளமாவதோ இருந்தால் நண்பர்களுக்கு உரிய கிரகங்களாக வரக்கூடியதும் நவகிரகம். ஆகவே இந்த நவகிரகங்களுக்கும் இந்த எண்ணியலுக்கும் நிறைய தொடர்பு உள்ளதால் இந்த நவகிரகங்களுக்குடைய அமைப்பை தான் இந்த எண்ணியலும் சேர்ந்து சொல்லக்கூடிய காரணத்தினால் எண்ணியலும் அவர்களுடைய பிறந்த தேதியை வைத்தும் கிழமையை வைத்தும் அவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய இது இரண்டுமே பார்த்தீங்கன்னா அவர்களுடைய மனம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய தினம். அன்றைய தினம் அவர்களுடைய ராசி நட்சத்திரத்திலே சந்திர பகவான் வாசம் செய்வார். அன்றைய தினம் மனக்குழப்பங்கள் ஜாஸ்தியாக இருக்கும் என்றக்கூடிய காரணத்தினாலே அன்றைய தினம் நாம் எண்ணெய் தேய்த்து குளிப்பது சரியல்ல.
பிறந்த கிழமைகள்லையும் அதே மாதிரி குளிக்கணும்.
ஆனால் பொதுவாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இரண்டு தினங்கள் கூறப்பட்டுள்ளது. ஆண்களுக்கு இந்த மணி ஏன் அடிக்க வேண்டும் என்றால், ஒரு இடத்திலே நாம் பூஜை செய்யும் பொழுது அந்த இடத்திலே துர்தேவதைகள் என்று சொல்லக்கூடிய தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸ் உள்ள தேவதைகள் யாரும் வரக்கூடாது. அந்த இடத்திலே நாம் செய்யக்கூடிய பூஜையினுடைய தேவதைகள் மட்டுமே நித்தியவாசம் செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த மணியை அடித்து இந்த இடத்திலே.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணலில் ஆலப்பாக்கம் ஸ்ரீ வள்ளிசேரபாலீஸ்வரர் கோவில் அர்ச்சகர் ARUN GURUKAL இருக்கிறார். அவருடன் பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஒருத்தர் ஒரு ஜோதிடர்கிட்ட jathagam எடுத்துட்டு போய் பாக்குறாரு அப்படின்னா ஆஹ் அந்த ஜாதகத்தை பார்க்க முடியாதுன்னு சொல்லி தூக்கி போட்டுறாங்க, தூக்கி எறிஞ்சிடுறாங்க. எதனால அந்த மாதிரி பண்றாங்க? அப்படி பண்றது சரியா?
அப்படி செய்வது சரி அல்ல. எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் அதில் சாரகம் பாரகம் என்று சொல்லக்கூடிய இரண்டு அமைப்பும் இருக்கும். அந்த சாரக பாரகங்களை கணித்து சொல்ல வேண்டிய கடமை ஜோதிடருக்கு உண்டு. ஜோதிடர் அப்படி வந்து உதாசீனப்படுத்துவது என்னை கேட்டால் சரியல்ல.
பொதுவா ஒருத்தருடைய வீட்டுல தரித்திரம் நீங்கி செல்வம் பெருகணும் அப்படின்னா எந்த மாதிரியான பொருட்கள் இருக்கக்கூடாது?
தரித்திரம் வரக்கூடாது என்றால் முதலிலே சில விஷயங்களை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். வீட்டில் வாசல், அதாவது தலைவாசல் நோக்கி எந்த விதமான பொருளும், அதாவது வீட்டுக்கு வெளியில படி இருக்கக்கூடிய அமைப்புல செருப்பு ப அந்த வாசலை நோக்கியே இருக்கக்கூடாது. அடுத்தது வீட்டில் வரக்கூடிய அமைப்பில் சுத்தமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அந்த மூன்று படிகள் இருக்குது அப்படின்னா ஒரு வீட்டுக்கு அந்த மூன்று படிகளுமே சுத்தமாக கோலமிட்டு சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். கதவு என்று சொல்லக்கூடிய பகுதி, முதலிலே நாம் என்ட்ரன்ஸ் செய்யக்கூடிய அந்த நுழைவு பகுதி மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். அடுத்தது வீட்டில் தேவையற்ற பொருட்கள் என்று சொல்லக்கூடிய உடைந்த பொருட்கள், உடைந்த கண்ணாடி, உடைந்த கண்ணாடி பொருட்கள் மற்றும் பீங்கான் பொருட்கள் போன்ற பொருட்கள் எல்லாம் வீட்டில் இருக்கக்கூடாது. பழைய பொருட்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நமக்கு முன்னோர்கள் பயன்படுத்திய கிழிந்த கட்டில், கிழிந்த துணி போன்ற பொருட்கள் எல்லாம் வீட்டில் இருப்பது சிறப்பல்ல. அதே மாதிரி இரண்டு நாள் மூன்று நாள் ப பயன்படுத்திய உணவெல்லாம் சில பேரை வச்சுருப்பாங்க, அதுவும் மிகவும் தவறு. வீட்டில் எப்போதும் இருக்க வேண்டிய பொருளை பார்த்தீங்கன்னா உப்பு, புளி, காரம் என்று சொல்லக்கூடிய அறுசுவை எப்பொழுதுமே இந்த வீட்டில் நிறைந்து இருந்தால் செல்வம் எப்பொழுதும் நீங்காமல் இருக்கும்.
அதே மாதிரி இப்ப இருக்க காலகட்டத்துல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள அணியறதுக்கு ஒரு காலணியும் வீட்டுக்கு வெளியில போனா அணிஞ்சுக்கிறதுக்கு ஒரு காலணிகளும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே காலணிகள் அணியிறது சரியா?
சரியல்ல. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே காலணி அப்படிங்கிறது நம்மளுடைய வீட்டில் நல்ல விஷயங்கள், நாம் நல்ல விஷயங்கள் செய்கின்றோம், நன்றாக சமைக்கின்றோம், நன்றாக பூஜை செய்கின்றோம், நன்றாக தூங்குகிறோம், எல்லா விதமான விதயங்களும் வீட்டு உள்ளே இருக்கும் பொழுது நடைபெறுகிறது. இதற்கு எதற்கு எங்கே செல்லும் பொழுது ஆபரணங்கள் அப்படிங்கிறது கணக்கு இருக்கு. வீட்டை விட்டு வெளியில் செல்லும் பொழுது காலணி அணிந்து செல்வது என்பது வழக்கம். வீட்டிற்கு உள்ளாக நாம் அதற்காக கால்வலிக்காக ஒரு செருப்பு, அப்புறம் வீட்டுக்கு வெளியில சென்றால் ஒரு செருப்பு அப்படிங்கிறது தவறு. வீட்டிற்கு நாம் வெளியில் செல்லும் பொழுது போடக்கூடிய அணிகலன் மட்டுமே சரி.
ஒருவர் அணியிற அந்த காலணிகள்ல பள்ளம் விழுந்ததுக்கு அப்புறமாவும் அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க, அது எதனால?
செருப்பினுடைய அம்சம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, அது நம்மளுடைய கால் பகுதிக்கு நம் உடலிலேயே நவகிரகம் வாசம் செய்வதாக ஒரு சாஸ்திரம். அதில் பார்க்கும் பொழுது நம்மளுடைய கால் பகுதியில் இருக்கக்கூடிய அணியக்கூடிய அந்த காலணி என்று சொல்லக்கூடிய செருப்பு சனியினுடைய அம்சமாக கருதப்படுகிறது. சனியினுடைய அம்சமாக கருதப்படக்கூடிய காரணத்தினாலே அதை நாம் சரியாகவும் சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும். அது ஒரு அளவிற்கு மேலாக தேய்ந்து போவதோ இல்லை நீங்கள் சொல்வது போல பள்ளமாவதோ இருந்தால் அதை மாற்றி விடுவது உத்தமம்.
பிறந்த தேதி கிழமைகளை வச்சு ஒருவருடைய குணாதிசயங்களை கணிக்க முடியுமா?
கண்டிப்பாக அது வந்து எண்ணியல் கணிதம் என்று சொல்வார்கள். எண்ணியல் என்கும் பொழுது அதுவும் நவக்கிரகத்திற்கு உள்ளாகத்தான் வருகின்றது. இப்போ ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு எண் சொல்லப்பட்டிருக்கிறது. சூரியன் ஒன்றை குறிக்கும், சந்திரன் இரண்டு, மூன்று என்று சொல்லக்கூடியது குரு பகவான், நான்கு என்று சொல்லக்கூடியது ராகு, ஐந்து என்று சொல்லக்கூடியது புதன், ஆறு என்று சொல்லக்கூடியது சுக்கிரன், ஏழு என்று சொல்லக்கூடியது கேது, எட்டு என்று சொல்லக்கூடியது சனி, ஒன்பது என்று சொல்லக்கூடியது செவ்வாய். இதை போல இந்த நண்பர்களுக்கு உரிய கிரகங்களாக வரக்கூடியதும் நவகிரகம். ஆகவே இந்த நவகிரகங்களுக்கும் இந்த எண்ணியலுக்கும் நிறைய தொடர்பு உள்ளதால் இந்த நவகிரகங்களுக்குடைய அமைப்பை தான் இந்த எண்ணியலும் சேர் சேர்ந்து சொல்லக்கூடிய காரணத்தினால் எண்ணியலும் அவர்களுடைய பிறந்த தேதியை வைத்தும் கிழமையை வைத்தும் அவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும் என்று சொல்லலாம்.
ஒருத்தருக்கு பிடிச்ச அந்த நிறத்தை வச்சும் சொல்ல முடியுமா?
நிறமும் நவகிரகம் சம்பந்தப்பட்டது தான். நாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பது நவகிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான கலர் என்று சொல்லக்கூடிய வஸ்திரங்கள் சாத்துறோம். அந்த அமைப்பில் பார்க்கும் பொழுது சனி பகவான் என்று சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னா அவருக்கு கருப்பு வஸ்திரம் சாத்துறோம். கருப்பு வஸ்திரம் என்பது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனை விட ரொம்ப தள்ளி இருக்கக்கூடிய கிரகம், சூரியனுடைய ஒளி ரொம்ப எட்டி படக்கூடிய கிரகம், அதாவது சூரியனோட ஒளியே படாத கிரகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சனியாக கருதப்படுகிறது. அதனால தான் அவருக்கு கருமை நிறம் என்று சொல்லக்கூடிய கருப்பை சாத்திரம். அதுபோல ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு கலர் வஸ்திரங்கள் இருக்கின்றது. அந்த தன்மை தான் அவர்களுக்கு அதிகம் ஜாஸ்தி இருக்கும்.
ஒருவர் பிறந்த தேதியில எண்ணெய் தேய்த்து குளிக்க கூடாது ஐயா.
பிறந்த தேதி என்று என்ன செய்து குளிக்கக்கூடாது என்று ஏன் சொல்கிறோம் என்றால், ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம தினம் என்று சொல்லுவார்கள். ஜென்ம நட்சத்திரம் என்பது அவர்களுடைய பிறந்த தினமாகவும், ஜென்ம தினம் என்பது அவங்க பிறந்த தேதியையும் குறிக்கக்கூடியது. இது இரண்டுமே பார்த்தீங்கன்னா அவர்களுடைய மனம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய தினம். அன்றைய தினம் அவர்களுடைய ராசி நட்சத்திரத்திலே சந்திர பகவான் வாசம் செய்வார். அன்றைய தினம் மனக்குழப்பங்கள் ஜாஸ்தியாக இருக்கும் என்றக்கூடிய காரணத்தினாலே அன்றைய தினம் நாம் எண்ணெய் தேய்த்து குளிப்பது சரியல்ல.
பிறந்த கிழமைகள்லையும் அதே மாதிரி குளிக்க கூடாது.
ஆனால் பொதுவாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இரண்டு தினங்கள் கூறப்பட்டுள்ளது. ஆண்களுக்கு புதன் சனி, பெண்களுக்கு செவ்வாய் வெள்ளி.
கோவில்கள்ல பூஜை நடக்கும்போது மணி அடிச்சு பூஜை பண்றாங்க. இதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்காங்க?
கண்டிப்பாக மணி என்பது எல்லா விதமான மதங்களுக்கும் பொதுவாக உள்ளது. இப்போ புத்த மதத்திலும் பார்த்தாலும் அந்த மணிக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதே போல் நமது இந்து மதத்திலே மிகவும் முக்கியமான பொருள் மணி. இந்த மணி ஏன் அடிக்க வேண்டும் என்றால், ஒரு இடத்திலே நாம் பூஜை செய்யும் பொழுது அந்த இடத்திலே துர்தேவதைகள் என்று சொல்லக்கூடிய தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸ் உள்ள தேவதைகள் யாரும் வரக்கூடாது. அந்த இடத்திலே நாம் செய்யக்கூடிய பூஜையினுடைய தேவதைகள் மட்டுமே நித்தியவாசம் செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த மணியை அடித்து இந்த இடத்திலே நல்ல தேவதைகளாகிய நாங்கள் பூஜை செய்யக்கூடிய தெய்வங்கள் இருந்து எங்களுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த மணியை அடித்து அந்த மணி ஓசையை கொடுத்து தீபாராதனை போன்ற பூஜைகள் எல்லாம் நடைபெறும்.
வீட்டுல பூஜை செய்யும் போது மணி அடிச்சு பூஜை பண்ணக்கூடாது ஐயா.
தாராளமாக செய்ய வேண்டும். வீட்டிலும் மணி சத்தம் கேட்பது மிகவும் நல்லது. வீட்டிலையும் பொதுவாகவே நாம் இந்து மத கலாச்சாரப்படி நாம் மணி அடித்து பூஜைகள் செய்வது தேவதைகள் என்று சொல்லக்கூடிய தெய்வங்களை பூஜை செய்யும் பொழுது கண்டிப்பாக நாம் மணி அடித்து பூஜை செய்ய வேண்டும். பித்ரு வழிபாடு என்று சொல்லக்கூடிய மூதாதையர்கள் வழிபாடு செய்யும் பொழுது மணி அடிக்கக்கூடாது.
ஆஹ் ஒருத்தர் வந்து சாமி கும்பிடணும் அப்படின்னா எப்ப வேணா கும்பிடலாம், எப்ப வேணா கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி போகலாமா, இல்ல கோவிலுக்கு போக கூடாத நேரங்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கு?
கண்டிப்பாக இருக்கின்றது. இப்போ ஒவ்வொரு ஆலயத்திற்கும் மூன்று விதமான காலங்கள் இருக்கின்றது. தேவகாலம், பூதகாலம், அசுர காலம். தேவகாலங்களில் மட்டும்தான் ஆலயத்தில் பூஜைகள் நடைபெறும். பூதகாலங்கள் அசுர காலங்களில் எல்லாம் பூஜைகள் நடைபெறாது. அப்போ நாம் தேவகாலம் என்று சொல்லக்கூடியது இரண்டு வேளை தான். சந்தியா, அதாவது காலை சூரியன் உதைக்கக்கூடிய காலகட்டத்திலே நடைபெறக்கூடிய பூஜைகள், அதாவது காலையில் ஆறு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளாக. அதேபோல் மாலை சூரிய அஸ்தமனம் ஆகக்கூடிய ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளாக இந்த ஆலயத்திலே தேவர்கள் வாசம் செய்வார்கள். அந்த கால அந்த காலகட்டத்திலே நாம் வழிபாடு செய்யும் பொழுது இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு சீக்கிரமாக கிடைபெறுகின்றது. மதிய வேளைகள் போன்றவைகள் எல்லாம் பித்ருக்காலமாகவும் பூத காலமாகவும் இருக்கக்கூடிய காலகட்டத்திலே நாம் தெய்வத்தை வழிபாடுவது சிறப்பல்ல.
பொதுவா தியானம் பண்ணும்போது கிழக்கு வடக்கு திசைகளை நோக்கி தான் தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்காங்க?
கண்டிப்பாக இது கிழக்கும் வடக்கும் முக்கியமாக கூறப்படுவதற்கு காரணம் என்னவென்றால், இந்த பகுதியில் வந்து கிழக்கு என்பது சூரியன் உதிக்கக்கூடிய அமைப்பு. சூரியனுடைய வைப்ரேஷன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய ஆகர்ஷண சக்தி நமக்கு இயற்கையாக கிடைபெறுகிறது. அது மட்டுமல்லாமல் தியான நிலைக்கு செல்லும் பொழுது சூரியனுடைய அமைப்பு நாம் நம்மளுடைய முகத்திலோ நம்மளுடைய உடலிலோ அந்த சூரியனுடைய அமைப்பு விழுகும் பொழுது கண்டிப்பாக நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய அந்த தியானத்தில் ஆழ்நிலைக்கு செல்லக்கூடிய அமைப்பு கிடைக்கும். வடக்கு என்பது ஈசானம் என்று சொல்லக்கூடிய தென்கிழக்குக்கும் வாயு மூலை என்று சொல்லக்கூடிய வட மேற்குக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய அமைப்பு. அந்த வடக்கு என்பது பாசிட்டிவ், அதாவது ரிஷிகள் பூஜை செய்யக்கூடிய பகுதி. அந்த பகுதியிலேயே நாம் உட்கார்ந்து தியானம் செய்யும் பொழுது ஆழ்நிலைக்கு சீக்கிரமாக செல்லலாம்.
ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கம் அளித்தமைக்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.